Baakiyalakshmi இங்கே என்னைய ஆசைப்பட்டா அப்படின்னு நம்ம எழில் வந்து ஃபோன் தராமல் நேராக இனியாவை அழைச்சிட்டு ஆகாஷ் வீட்டுக்கே போய் வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு அங்கே போகிறாரு. அங்கே போய் வாழ்த்து சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக ஆகாஷுடைய அப்பா பார்த்துறாங்க. இனியாவை பார்த்தோன்னே செம்மையாக கொந்தளிச்சிடாரு. இங்கே பாருமா, இப்போ எதுக்கு என் வீட்டுக்கு வந்தேன்? நான் தான் உனக்கும் என் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டால, நீ பாட்டுக்கு வந்து பார்த்துட்டு போயிடுவ. அப்புறம் உன் அண்ணனும் உங்கள் அப்பாவும் வந்து என் பையனுடைய கை காலை உடைக்கிறதுக்கா? படிக்க வேண்டிய நேரத்தில் என் புள்ள இப்போது கை அடிபட்டு எப்படி பரிச்செழுத போகிறேன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் நீ அங்கேருந்து இங்கே வந்திருக்கே, உனக்கு வெகமா இல்லையா அப்படின்னு இங்கே ஆகாஷ் அப்பா கேட்கவும் டக்குன்னு எழில் பார்த்துறாரு. அண்ணா அண்ணா அண்ணா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே, நாங்கள் எந்த ஒரு தப்பான நோக்கத்துலையும் இங்கே வரலண்ணே. ஆகாஷ் இன்னைக்கு பரிசு எழுத போகிறானே, அதனால் அவனை பார்த்து விஷ் பண்ணிட்டு போனான்னு தானே வந்தோம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கண்ணே, நாங்கள் கிளம்பிடுறோண்ணே, எங்களால் இனிமேல் ஆகாஷ்க்கு எந்த பிரச்சனையும் வராதுண்ணே அப்படின்னு இங்கே எழில் சொல்கிறாரு. ஒன்று ஆகாஷும், ஆமாப்பா அவங்க ஒன்றும் பிரச்சனை பண்ணுறது வரலப்பா, அவங்க எனக்கு வாழ்த்து சொல்கிறதாப்பா வந்தாங்க, நான் நல்லபடியாக படிச்சு எழுதணும்னு அவங்க சொல்கிறது தான் வந்தாங்க, அவங்க இப்போது கிளம்பிடுவாங்கப்பா, நீங்கள் எதுவும் அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, வேணாப்பா அண்ணே நீங்கள் கிளம்புங்கண்ணே, அப்பா நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு இங்கே ஆகாஷம் சொல்ல, சரி ஆகாஷ் நீ நல்லபடியாக படிச்சு எழுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலும் இனியாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி நேராக ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகிறாரு எழில். போயிட்டு இது மாதிரி பாக்கியாட்டம் சொல்கிறாரு, இது மாதிரி நானும் இனியாவும் ஆகாஷை பார்த்து இங்கே வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ஆகாஷுடைய அப்பா இதை முடித்த கையோட நேராக போய் ஃபுல்லாக குளிச்சுட்டு கிளம்பி கோபியோட வீட்டுக்கு வராரு. வந்து யார் யா உள்ள வெளியில் வாங்கய்யா அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி ஒன்று, கோபி யாரா அது வெளியே சத்தம் போடுறது தெரியலையம்மா, நான் பார்க்குறேன் இருங்க அப்படின்னு கோபி வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்தா ஆகாஷுடைய அப்பா நிற்கிறத பார்த்துட்டு, யோ இப்போதைக்கு அங்கே வந்த, அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல, அப்புறம் என்ன திரும்ப பிரச்சனை வந்துருக்கியா? இங்கே பாரு, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு, இல்லைனா நான் அப்புறம் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே ஆகாஷுடைய அப்பாவும், என்னையா சும்மா போலீஸு போலீஸுன்னு மிரட்டிகிட்டு இருக்க, என்ன புள்ளைய ஒழுங்காக வளர்க்க துப்பு இல்லை, நீ என்ன போலீஸை பிடிச்சிருக்க போறியா? கூப்பிடியா போலீஸை, நான் பார்த்துக்கிறேன். என்ன நான் போலீஸ் ஸ்டேஷனே போனதில்லை, போலீஸையை பார்த்ததில்ல நினைக்கிறியா? இங்கே பாரு, உனக்கு வேணா ஸ்டேஷனு போலீஸ்லாம் புதுசாக இருக்கலாம், எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இந்த ஏரியா இன்ஸ்பெக்டரும் தெரியும், எஸ்ஐயும் தெரியும், அடிக்கடி நான் போயிட்டு வர இடம் தான். அதெல்லாம் இருக்கட்டும், உன் புள்ளைய உனக்கு ஒழுங்கு வளர்க்க தெரியாதா அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க, அதான் நீ சொல்லிட்டு போயிட்டால, என் பொண்ணு இனிமே உன் பையன் பக்கமே வரமாட்டா, பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது திரும்பவும் எதுக்கு ஏன் வந்து பிரச்சனை பண்ணிட்டுருக்க, உனக்கு என்ன வேணும் இப்போ அப்படின்னு கேட்க, ஓ அப்படியா, அப்போது உன் பொண்ணுகிட்ட சொல்லிட்டா உன் பொண்ணு ஒழுங்காக கேட்பா. ஏய்யா ஒரு பொம்பளை புள்ளைய ஒழுங்காக வளர்க்க துப்பு இல்லை, நீலாம் பேச வந்துட்ட. இன்னைக்கு காலையில் உன் பொண்ணு என் பையனை பார்க்க என் வீட்டுக்கே வந்திருக்கா, அதுவும் உன் பையன் தான் அழைச்சிட்டு வந்திருக்கான். எந்த அர்த்தத்தில் அழைச்சிட்டு வந்தான் சொல்லியா? நீ தான் இன்றைக்கி யோக்கிய மாதிரி பேசுன, உன் பையன் தான் என் பொண்ணு பேர் சுற்றுறான்னு சொல்லிட்டு இப்போது என் பையனை தேடி உன் பொண்ணு தான் நாக்கை தொங்க போட்டுட்டு என் வீடு வரைக்கும் வந்திருக்கா, இதுக்கு என்னையா பதில் சொல்ல போகிற அப்படின்னு கேட்க, என் கோபிக்கு என்ன பதில் பேசுன்னு தெரில. யோ என்ன சொல்கிற, யார் சொன்ன உனக்கு அப்படி? அதெல்லாம் என் பொண்ணு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு இல்லையா? உன் பொண்ணு வந்தா, உன் பொண்ணு நான் தான் அங்கேயே நாள் திட்டு திட்டி அனுப்பி விட்டேன். உன் பையனும் அப்படியே ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி தெரியாமல் வந்துட்டானே, சும்மா வந்துட்டானேன்னு சொல்லிட்டு உன் பொண்ணை அழைச்சிட்டு ஓடி வந்துட்டான். என்ன குடும்பமாக சேர்ந்து மாமா வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு இங்கே கோபியும் ஈஸ்வரியும் பார்த்து நாக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் செல்வியோட புருஷன். அப்படின்னு பார்த்து கரெக்டாக கோபி என்ன பண்ணுறது தெரியாமல் நிற்கும்போது பாக்கியா, இனியா, எழில் 3 பேரும் வராங்க. வந்ததும் இங்கே செல்வியோட புருஷன் நிற்கிறாரு. பார்த்ததும் எழிலுக்கு என்ன பண்ண தெரில. அண்ணா என்னாச்சுண்ணே, என்ன திரும்ப இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, யோ காலையில் நீ என் வீடு வந்தாலும் தம்பி வந்தியா இல்லையா அது மட்டும் சொல்லு. வந்தண்ணே. பாத்தியா என்னமோ வந்திருக்க மாட்டான்னு சொன்னேன். உன் பிள்ளையும் உன் பொண்ணும் காலையில் என் வீட்டுக்கு வந்தாங்க, வந்தது உண்மைதான். இங்கே பார், திரும்பவும் சொல்கிறேன், நீ பெரிய யோக்கிய மாதிரி பேசினால திரும்ப திரும்ப என் வீட்டுக்கு உன் பொண்ணு வரதை பார்த்தனா அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு செல்வியோட புருஷனும் அங்கேருந்து கிளம்புறாரு. கோபிக்கு இங்கே செல்வி புருஷன் கேட்ட கேள்வி ஒன்று ஒன்றும் செருப்பு கொண்டு அடித்த மாதிரி இருந்துச்சு. இனியா பார்த்து கோபி, இனியா எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க டக்குன்னு இனியாவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன் டாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நீ எங்கே போன அப்படின்னு கேட்க இனியா அப்படின்னு நிற்கவும் உடனே கோபி, நீ அந்த ஆகாஷ் வீட்டுக்கு போனியா இனியா அப்படின்னு கேட்குறாங்க. இனியா எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க உடனே ஈஸ்வரி, ஏ இனியா உன்ட்ட தானே கேட்குறான் கோபி, போனியா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்ல, போன பாட்டி எழில் நான் தான் அழைச்சிட்டு போனார் அப்படின்னு சொல்ல உடனே கோபி, டே எழில் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்காதடா, அந்த வீட்டுக்கு நம்ம வீடு தான் பிரச்சனை தெரிஞ்சு போச்சுல, இனியா அந்த ஆகாஷை லவ் பண்ணுறா, அப்படி இருக்கும்போது அந்த ஆகாஷ் பரிசு எழுத போனால் உனக்கு என்னடா போச்சு புத்தி, அவனை அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்க, இப்போ பாரு அந்த செல்வியோட புருஷன் இங்கே வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி அம்புட்டு கேள்வி கேட்டு போகிறான், இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம குடும்பமானத்தை நம்மளே தாண்டா வாங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கோம், இந்த விஷயம் 4 பேருக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? இதனால இனியாவுடைய வாழ்க்கையை கெட்டு போகும்டா. ஆனால் அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இனியாவை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வண்டியில் அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்கே, உனக்கு என்ன புத்தி இருந்து கெட்டு போச்சாரா எழில் அப்படின்னு கேட்க, டேடி இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, இன்னைக்கு ஆகாஷ் ஆசைப்பட்ட எக்ஸாம் எழுத போகிறான், அந்த எக்ஸாமுக்கு இன்னைக்கு அவன் போகிறான், நம்மளால தான் அடிப்பட்டு அவன் கை இன்னைக்கு எழுத முடியாத அளவுக்கு ஆயிருக்கு. அப்படியாப்பட்ட இந்த நேரத்தில் அவனுக்கு விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டா இனியா, அதுக்காக என்கிட்ட ஃபோன் தான் கேட்டா. சரி ஃபோனில் பேச வேணாம் வா நேர்லேயே போய் பார்த்து வரலான்னு நான் தான் அழைச்சிட்டு போனேன். இங்கே பாருங்க டாடி, நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு பூட்டி போட்டு வைக்கிறோமோ அதை தான் குழந்தைங்களுக்கு செய்யணும்னு தோணும். ஆனால் வெளிப்படையாக அப்படி இருந்துட்டோம்னா கண்டிப்பாக அவங்களும் மனசுக்குள்ளே எதுவுமே ஆசை வளர்த்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு இனியா போனான், 2 வார்த்தை தான் பேசினான், நீ படிச்ச நல்லபடியாக எழுது வாழ்த்துக்கள்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவள் ஒரு வார்த்தை பேசல, அவள் வெளியே வந்துட்டா. நான் தான் ஆகாஷ் 2 நிமிஷம் பேசிட்டு இருந்தேன். பேசி முடிச்சுட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். 2 பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். இதை அம்மா கிட்டே சொன்னோம், அம்மாவும் இதை தப்பாக சொல்லலை. இப்போ இங்கே வந்துட்டோம், இதை நீங்கள் ஏன் டாடி இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறீங்க, இது ஒரு விஷயமே கிடையாது டாடி அப்படின்னு இங்கே எழில் சொல்ல உடனே கோபி, ஓ அப்படியா, அப்போது எல்லாம் பாக்கியாவுக்கு தெரியும், ஆனால் பாக்கியா எதுவும் சொல்லவே இல்லை. ஏமா பாத்தியாமா, பாக்கியா இனியா எழில்னு எல்லாம் ஒரே குட்டியில் ஒன்று மாட்டேங்குதாமா. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் இங்கே வந்து செல்வி புருஷன் உன் பொண்ணை ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்லையாடா, மாமா வேலை பார்த்துட்டு இருக்கியா உன் பையனை வச்சு அப்படின்னு என்னை நாக்கப்படுங்க மாதிரி கேட்குறான்டா. அவன் நாக்கப்படுங்க மாதிரி கேட்குறான். நீ என்னடானா ஒன்றுமே நடக்காத மாதிரி ஜஸ்ட்டு இனியா அழைச்சிட்டு போனால் வந்தேன்னு இப்படி பேசிகிட்டு இருக்க. இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்லை எழில்? இனியா லவ் பண்ணுற ஒரு பையனோட வீட்டுக்கு இனியாவை அழைச்சிட்டு போகிறத பற்றி உனக்கு கொஞ்சம் கூட உடம்புலாம் கூசலையாடா அப்படின்னு இங்கே கோபி கேட்க உடனே இனியா, டேடி போதும் நிப்பாட்டுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் இன்னும் இந்த ஆகாஷ் கூட ஓடியா போயிட்டேன், இல்லை அவனுக்கு கூட வேற எங்கேயா போயிட்டானா? எதுவும் பண்ணலை, எழில் அண்ணன் கூட தான் வந்தார். நான் ஜஸ்ட்டு அவனுக்கு ஒரு விஷ் தான் பண்ணேன். அவங்க அப்பா தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அப்போது அவங்க அப்பா மட்டும் தப்பாக புரிஞ்சுக்கல டாடி, நீங்களும் தான் தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க. 1000 பேர் 1000 சொல்லிட்டு டாடி என்னை பற்றி. அப்போது என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன எப்பயுமே புரிஞ்சுக்கிறது எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் மட்டும்தான். மற்றபடி என்ன இந்த வீட்டில் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதனால தான் இப்படி வாய்க்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஆகாஷ் மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடையாது. என்னால் அவன் கை அடிபட்டு இருக்கான், அவனுக்கு இன்னைக்கு பிடிச்ச பரீட்சை அவன் எழுத போகிறான். அதனால் அவனுக்கு ஒரு விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். அதில் வேற ஒன்றுமே இல்லை. அதை நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, நம்பினாலும் போங்க. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கேரிங்கும் கிடையாது. இதுக்கு மேலே அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமையும் இல்லை, எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப வேகனமாக அழுதுகிட்டே மாடிக்கும் போயிடுறாங்க. பாக்கியா ஒன்று, போதுமா கோபி, இன்னும் இதெல்லாம் வேணுமா உங்களுக்கு? சும்மா நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசி பேசி அந்த பொண்ணை போட்டு கஷ்டப்படுத்திட்டே இருக்காதீங்க, அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் எழிலும் திரும்பவும் மாடிக்கு போகிறாங்க. இங்கே ஈஸ்வரியும் கோபியும் என்ன பேசுறது? ஒரு பக்கம் செல்வி புருஷன் பேசுறது கோபிக்கு உச்சக்கட்ட அசிங்கமாக இருக்குது. இன்னொரு பக்கம் இனியா ஏன் என்னை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமையும் இல்லை தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு போனது கோபிக்கு இன்னொரு செருப்பு கொண்டு அடிச்ச மாதிரி இருக்குது. கோபி எதுவும் பேசாமல் அமைதியாக அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு.